வியூனுடைய க்ளோ டிவி பார்த்துருக்கோம், மாஸ்டர் டிவி பார்த்துருக்கோம், ஆக்ஷன் டிவி பார்த்துருக்கோம், சினிமா டிவி பார்த்துருக்கோம். ஸோ இவங்க இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புது சீரீஸ் VU Vibe launch பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிவியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா சவுண்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த டிவியை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர்ஸ், அதாவது சவுண்ட் பார் வந்து இன்டெகிரேட்டடாக கொடுத்துருக்காங்க. நார்மலா ஒரு ஃபிளாட் பேனல் ஸ்க்ரீன்ல பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டுக்கு அவங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க முடியாது. ஏன்னா பேனல் தின்னா இருக்கிறதுனால ஸ்பீக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னா தான் இருக்கும். ஸோ அந்த எஃபெக்ட் உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு பிரச்சனையை அவங்க டேக்கிள் பண்றதுக்காக சவுண்ட் பாரை வந்து தனியாக கொடுத்துட்டாங்க. இந்த சவுண்ட் பாரை டியூன் பண்ண விதமே எல்லா விதமான சவுண்டையும் உங்களால ஒரே செட்டிங்ல இருந்து என்ஜாய் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ்ல இந்த டிவியை அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த டிவியினுடைய மேலும் பல விவரங்கள் தொடர்ந்து பாருங்க.
வியூனுடைய வைப் டிவி, புதிய டிவி அவங்க இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டிவியோடைய லான்ச் இவெண்ட்டுக்கு மும்பைக்கு போயிருந்தேன். அங்கேருந்து போட்ட ஃபோட்டோஸ்ல இருந்து நிறைய பேர் இந்த டிவியினுடைய ரிவ்யூ போடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நம்மகிட்ட இந்த VU Vibe TV வந்திருக்கு. இந்த டிவியை நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ முதல்ல இதை அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாக்ஸுக்குள்ளே என்னென்னலாம் வருது அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த டிவியினுடைய முழு விமர்சனமும் பார்ப்போம். இதுதான் அந்த டிவியினுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். பாக்ஸுக்கு வெளியில பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக கொட்டை எழுத்துல world's first TV with integrated sound bar அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் இந்த டிவியினுடைய யூனிக் செல்லிங் பாயிண்ட். இது தவிர இந்த டிவியில் நிறைய அம்சங்கள் இருக்குது. ஆனால் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அன்பாக்ஸ் பண்ணி டிவி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டிவியினுடைய பாக்ஸ் பேக்கேஜிங்குள்ள இந்த VU Vibe டிவியை டெஸ்க் மவுண்டிங் பண்ணுறதுக்காக பிளாஸ்டிக்கால பண்ணப்பட்ட டெஸ்க் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹை குவாலிட்டியான ஸ்டாண்ட்ஸாக இருக்குது. அதுக்கான ஸ்க்ரூஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வால் மவுண்டிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வால் மவுண்டிங் பிராக்கெட்ஸ், ரொம்ப ஸ்டேடியான வால் மவுண்டிங் பிராக்கெட்ஸ் பாக்ஸுக்குள்ளே கொடுத்துட்றாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இப்போ இந்த வால் மவுண்டிங் பிராக்கெட் வந்து பாக்ஸுக்குள்ளே கொடுக்கறது கிடையாது. தனியாக வந்து நீங்கள் காசு போட்டு வாங்கணும். ஆனால் இந்த VU Vibe டிவியில் உங்களுக்கு பாக்ஸுக்குள்ளே வந்துடுது. இது தவிர இதை நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல குவாலிட்டியான ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் கண்ட்ரோலை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா டிவியினுடைய user manual plus warranty information அடங்கிய ஒரு பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த டிவியை நீங்கள் வாங்குறதுக்காக கங்க்ராச்சுலேட் பண்ணி இந்த கம்பெனியினுடைய CEO plus chairperson Devita Saraf அவங்கள்ட்ட இருந்து ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் ஒரு welcome லெட்டரும் இருக்கு. இந்த welcome லெட்டர்ல பல விஷயங்கள் போட்டிருந்தாலும் ஏன் கண்ணை கவர்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, VU company வந்து ISO 9001 certified customer support centre வச்சிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் ஒர்க் பண்றாங்க. 19,000க்கும் மேற்பட்ட பின்கோட்ஸ் இந்தியாவில் அவங்க கவரேஜ் பண்றாங்க. அப்படிங்கிற இந்த விஷயம் ஏன் கண்ணை கவர்ந்தது? இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதாவது டிவி வாங்குறப்போ டிவி எப்படி இருக்கு, டிவி அது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்னு பார்க்கறதெல்லாம் விட எப்போவுமே சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து வாங்குறது முக்கியம். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இவங்க ISO 9001 certified customer support centre கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு வாடிக்கையாளராக நம்ம அந்த டிவியை வாங்குறப்போ ஒரு நம்பிக்கை நமக்கு கொடுக்கும். சரி, இப்போ வந்து டிவியை நம்ம செட்டப் பண்ணுவோம். செட்டப் பண்ணியாச்சு, வால் மவுண்டிங் பண்ணியிருக்கேன் நான். நம்மகிட்ட வந்து டிவியினுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 55 இன்ச் டிவி. இது தவிர உங்களுக்கு 43 இன்ச், 50 இன்ச், அப்புறம் 65 இன்ச்சும் அவைலபிளா இருக்கு. டிவியினுடைய பில்ட் குவாலிட்டி நல்லா ஸ்டடியா இருக்கு. ஃப்ரேமுக்கும் பெசல்ஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த சின்ன நடுவில் இருக்கக்கூடிய கேப்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாம நல்ல ஒரு ப்ரொஃபஷனலா பெர்ஃபெக்டா அவங்க பில்ட் பண்ணிருக்காங்க. டிவி சுத்தி இருக்கிற பெசல்ஸ் ரொம்ப தின்னா இருக்கு. ஆனா இந்த டிவியினுடைய முக்கியமான ஹைலைட்டு அதுக்கு கீழே அவங்க வச்சிருக்கிற அந்த சவுண்ட் பார். நீங்க 43 இன்ச் டிவி வாங்கினாலும் சரி, 65 இன்ச் டிவி வாங்கினாலும் சரி, எல்லா சைஸ்லயுமே இந்த சவுண்ட் பார் வந்து சேம் தான். அதாவது 88 வாட் பவர் அவுட்புட் தரக்கூடிய ஒரு சவுண்ட் பார் அவங்க டிவியில இன்டகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சவுண்ட் பாருடைய குவாலிட்டி, சவுண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம கண்டிப்பா நம்ம டெஸ்ட் பண்றோம். அது மட்டும் இல்ல, இதே செக்மெண்ட்ல மார்க்கெட் இருக்கக்கூடிய மற்ற டிவியோட கம்பேர் பண்ணி சவுண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பட் அதுக்கெல்லாம் முன்னாடி டிவியினுடைய பின்புறத்துல என்னென்ன போர்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ஆடியோ போர்ட் இருக்கு, அதுக்கப்புறமா 2 USB board கொடுத்துருக்காங்க சைடு வாக்குல, அப்புறம் 2 HDMI போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. கீழ்ப்புறத்துல மேலும் 2 HDMI board இருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு ரெகுலர் ஆண்டனா கனெக்ட் பண்றதுக்கான, கேபிள் டிவி ஆண்டனா கனெக்ட் பண்றதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. RF ports தவிர ஆப்டிகல் போர்ட்டும் உங்களுக்கு இந்த டிவியில கொடுத்துருக்காங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், ஒரு டிவியில டிஸ்பிளே. அதாவது சவுண்டு கூட அப்படி இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு சவுண்ட் பாரை போட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆனால் டிஸ்பிளே நமக்கு பிடிக்காத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எப்பயுமே நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ ஒரு டிவியில டிஸ்பிளேனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த டிவியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து 43 இன்ச், 55 இன்ச் மற்றும் 65 இன்ச்சில் IPS panel கொடுக்குறாங்க. 50 இன்ச்சுக்கு IPS panel கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது கிடையாது. ஏன்னா டெக்னாலஜி பார்த்தீங்க அப்படின்னா 50 இன்ச்சுக்கு அதை லிமிட் பண்ணுது. ஸோ 50 இன்ச்சில் மட்டும் உங்களுக்கு VA panel கொடுக்குறாங்க. இந்த டிவியினுடைய டிஸ்பிளே பார்த்தீங்க அப்படின்னா 400 நிட்ஸ் பிரைட்னஸ் கொண்ட ஒரு டிஸ்பிளே. இந்த 400 நிட் பிரைட்னஸ் எதுக்கு முக்கியம் அப்படின்னா கலர் ரீப்ரொடக்ஷன், எல்லா விதமான கலர்ஸையும் அது ரீப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு பிரைட்டான டிஸ்பிளே இருந்தால் மட்டுமே அதால் பண்ண முடியும். ஸோ 95% கலர் கேமியூட் உங்களுக்கு வைடான ஸ்பெக்ட்ரம் இதை கவர் பண்ணுது. அதை சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஒரு பிரைட்டான டிஸ்பிளேயும் கொடுத்துருக்காங்க. டெக்னாலஜி பார்த்தீங்க அப்படின்னா குவாண்டம் LED TV. இது ஒரு குவாண்டம் டாட் அந்த அரே இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு ரிச்சான கலர்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்மளுடைய டெஸ்ட்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் ரொம்ப ரிச்சாகவும் வைப்ரண்ட்டாகவும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஓவர் சேச்சுரேஷன் ஆகி கண்ணுக்கு வெறிக்கிற மாதிரி, கண்ணை இரிட்டேட் பண்ணுற மாதிரிலாம் கண்டிப்பாக கிடையாது. பிரைட்னஸ் நல்லா இருக்கு, ஷார்ப்னஸ் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது வந்து ஒரு 4K TV. இப்போ வர டிவிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4K TV தான் வந்துகிட்டு இருக்கு. 4K TV வாங்குற யாராக இருந்தாலும் அவங்க மனசில் ஒரு முக்கியமான டவுட் இருக்கும். நம்ம எப்போவுமே 4K content பார்க்க போகிறது கிடையாது. ஒரு கேபிள் டிவியை கனெக்ட் பண்ணி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய SD content எப்படி 4K கண்டென்ட்டாக தெரியும் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த டிவியில் அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு பிக்சர் பர்ஃபெக்ட் அப்ஸ்கேலிங் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு SD கண்டென்ட்டை நீங்கள் பார்க்குறப்ப கூட உங்களுக்கு பிக்சர்ஸ் உடைய கிளாரிட்டி மிஸ் ஆகாமல் கிளியராக தெரியுது. ஸோ எந்த விதமான ஒரு கண்டென்ட் நீங்கள் நார்மல் SD கண்டென்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு 640p content, 720p content, எந்த ஒரு கண்டென்ட் நீங்கள் பார்த்தாலும் அது வந்து டிஸ்பிளேல பார்க்கறதுக்கு ரொம்ப கிளியராக கிளாரிட்டி வைஸ் பெர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸோ இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் ஏதாவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு ஃப்ரேம் வந்து ஓவர்லேப் ஆகாமல் ரொம்ப துல்லியமாக தெரியறதுக்காக MEMC technology கொடுத்துருக்காங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த VU டிவியில் கிரிக்கெட் மோட் வந்து உங்களுக்கு சவுண்டுக்கும் கொடுத்துருக்காங்க, பிக்சருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால என்ன தெரியுது அப்படின்னா அந்த கிரீன் ஃபீல்டில் அந்த ஒயிட் கலர் பால் வந்து உங்களுக்கு துல்லியமாக தெரியறதுனால பால் ட்ராக்கிங் நீங்கள் கிரிக்கெட்லாம் நீங்கள் பார்க்குறப்போ பால் ட்ராக்கிங் ரொம்ப கிளியராக இருக்கு. ஸோ இந்த டிவி வந்து உங்களுக்கு HDR, HDR10+, HLG இந்த மாதிரி எல்லா கோடெக்ஸும் சப்போர்ட் பண்ணுறதுனால ஒரு ஹை குவாலிட்டி HDR content நீங்கள் பார்க்குறப்ப கூட ரொம்ப கிளியராக இருக்கு. ஸோ பிக்சர் மோட்ஸில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு HDR content பார்த்துட்டு இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அது HDR கண்டென்ட்டுக்கு ஏத்தாப்புல பிக்சர் மோட்ஸ் உங்களுக்கு காமிக்குது. நீங்கள் ஒரு கேமிங் பிளேயராக இருந்தீங்க அப்படின்னா இந்த டிவியில் நீங்கள் கேமிங் கூட விளையாடலாம். ஸோ அதுக்கான பிக்சர் மோடும் தனியாக இருக்குது இதில். ஸோ ஓவராலாக டிஸ்பிளேயை பொறுத்த வரைக்கும் ஒரு பர்ஃபெக்டான டிஸ்பிளே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு clarity wise, brightness wise, technology wise பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ஸ்டாக் ப்ராடக்ட் அவங்க டிஸ்பிளேல பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். சரி, அடுத்தபடியாக நம்ம இந்த சவுண்ட் பாருடைய குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு சில சவுண்ட் சாம்பிள்ஸ் கேட்டு பாருங்க. ஆனால் நான் சவுண்ட் சாம்பிள்ஸ் நான் ப்ளே பண்றது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய இந்த VU டிவியில் மட்டும் இல்லாமல் அவங்க டெமோ ஜோன்ல மற்ற கம்பெனிலேருந்து டிவியும் வச்சிருந்தாங்க. ஸோ எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய சவுண்ட்ஸை நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசுவோம்.
For the World Cup.
View California. And it's a close one. The wicketkeeper claims it hit the bat.
Bro, it's out, it's out. I bet you it's out.
Oh boy, you're really going to lose this one bad. You didn't see the gap between the ball and his bat.
Bro, it's Thala, and if he...
Get your own view before the World Cup.
View California. And it's a close one. The wicketkeeper claims it hit the bat.
Bro, it's out, it's out. I bet you it's out.
Oh boy, you're really going to lose this one bad. You didn't see the gap between the ball and his bat.
Bro, it's Thala, and if he...
Get your own view before the World Cup.
View California. And it's a close one. The wicketkeeper claims it hit the bat.
Bro, it's out, it's out. I bet you it's out.
Oh boy, you're really going to lose this one bad. You didn't see the gap between the ball and his bat.
Bro, it's Thala, and if he thinks it's out, then I can bet my new sneaker.
Okay, bro. Get your own view before the World Cup.
View California. And it's a close one. The wicketkeeper claims it hit the bat.
Bro, it's out, it's out. I bet you it's out.
Oh boy, you're really going to lose this one bad. You didn't see the gap between the ball and his bat.
Bro, it's Thala, and if he thinks it's out, then...
So இப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், இந்த 88 what sound bar வந்து இந்த டிவியில் அவங்க கொடுக்கறதுனால என்ன விதமான ஒரு இம்பேக்ட் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குது அப்படின்னு.
சவுண்ட்ஸ்னுடைய கிளாரிட்டி நல்லா இருக்குது. அதாவது ஒரு படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு படத்தில் பலவிதமான சவுண்டு வரும். ஸோ அந்த சவுண்டை தாண்டி அந்த ஆக்டர்னுடைய டயலாக் உச்சரிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளியராக இந்த டிவி VU Vibe டிவியில் எனக்கு கேட்குது. ஒரு 88 வாட் சவுண்ட் பாரை கொடுத்துட்டாங்க, 2 ஸ்பீக்கர் 2 ட்வீட்டர்லாம் கொடுத்துட்டாங்க. அதனால இதோடைய சவுண்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தாறுமாறாக இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதாவது இன்னைக்கு நீங்கள் ஒரு ஃபிளாட் மானிட்டர் டிவி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சவுண்டை வச்சு கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இந்த VU Vibe டிவியினுடைய சவுண்டு பல மடங்கு பெட்டராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு சவுண்ட் பார் இதுக்கு தனியாக நீங்கள் வாங்க தேவை கிடையாது. இந்த டிவியினுடைய விலை விவரங்கள் நீங்கள் பார்க்குறப்போ ஒரு நீங்கள் சவுண்ட் பார் வாங்கக்கூடிய விலையை வந்து அதுலேருந்து மைனஸ் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஸோ ஆடியோனுடைய ஃபிடிலிட்டி நல்லா இருக்குது, உங்களுக்கு கிறிஸ்ப்னஸ் கிளாரிட்டி நல்லா இருக்குது. பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த சவுண்ட் பார் என்ன கொடுக்க முடியுமோ அதை நல்லாவே டெலிவர் பண்ணுது. பட் எல்லாத்த விட முக்கியமான விஷயம் டிவியில் நமக்கு முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டியது டயலாக்னுடைய டெலிவரி கிளாரிட்டி. அது இந்த டிவியினுடைய சவுண்ட் பார்ல பர்ஃபெக்டாக இருக்குது.
Also with a small sprint finish.
ஆடம்பர ரிசார்ட்கள் நிறைந்த ஜெர்மாட் மற்றும் சென்ட் மார்டிஸ் பகுதிகளை இணைக்கும்.
மூடின்னு வாங்கிக்கணும்.
ஏய், நீ அடி செல்லம்.
ஸோ டிஸ்பிளே நல்லா இருக்குது, ஆடியோ நல்லா இருக்குது. அடுத்தபடியாக டெக்னாலஜி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு கூகுள் சர்டிஃபைடு கூகுள் டிவி. இது ஆண்ட்ராய்டு 11 ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோர் இருக்கிறனால பிளே ஸ்டோர்லேருந்து உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் வேணுமோ நீங்கள் தாராளமாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த அப்ளிகேஷன் சப்போர்ட் பண்ணுறதுக்காக 2 GB RAM கொடுத்துருக்காங்க. அதை ஸ்டோர் பண்ணுறதுக்காக 16 GB internal storage உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கூகுள் அசிஸ்டன்ட்டுக்கான சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு. குரோம் கேஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அந்த ரிமோட் கண்ட்ரோலே உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் நீங்கள் ஈஸியாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம் டிவியை. இதெல்லாம் தவிர இந்த டிவியில் உங்களுக்கு ப்ளூடூத்துக்கான சப்போர்ட் இருக்குது, டூயல் வைஃபைக்கான சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழு நிறைவான ஒரு ஃபீச்சர்ஸ், ஒரு கம்ப்ளீட்லி ஒரு பவர் பேக்ட் ஒரு டிவி அப்படின்னு சொல்லுவேன் இந்த VU Vibe டிவியை. இந்த VU Vibe டிவியினுடைய ரிமோட் கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. சென்டரில் இருக்கக்கூடிய பட்டன் நல்ல ஒரு குரோம் ஃபினிஷிங்கில் இருக்கிறதுனால இருட்டில் நீங்கள் இந்த டிவி இந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது தவிர இந்த டிவியில் hot keys, Netflix, YouTube, Prime Video, Hotstar இது எல்லாத்துக்கான ஷார்ட்கட் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே பிக்சர் மோட் அப்புறம் சவுண்ட் மோடை நீங்கள் இந்த ரிமோட்லேருந்து டேரெக்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த டிவியினுடைய இன்புட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பட்டன் மேலே கொடுத்துருக்காங்க. கூகுள் அசிஸ்டன்ட்டுக்கான பட்டன்ஸும் இருக்குது. செட்டிங்ஸ் நீங்கள் போகணும் அப்படின்னா அதுக்கான ஷார்ட்கட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே இந்த டிவியோட ரிமோட் கண்ட்ரோலில் மினிமலான பட்டன்ஸ் பட் தேவையான எல்லா பட்டன்ஸும் இருக்கிறதுனால யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த வைப் டிவியினுடைய விலை விவரங்கள் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மற்ற டிவியை நீங்கள் கம்பேர் பண்ணி நீங்கள் இந்த விலை விவரங்களை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சவுண்ட் பார்னுடைய விலை ஒரு 4000 ரூபா 5000 ரூபா நீங்கள் வச்சுக்கோங்களேன். இந்த சவுண்ட் பாருடைய விலையை நீங்கள் மைனஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃபைனலாக சம்மரைஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா இந்த VU Vibe TV வந்து ஒரு இன்டெகிரேட்டட் ஸ்பீக்கர்ஸோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான டிஸ்பிளே இருக்குது. டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரக்கூடிய லேட்டஸ்ட் கூகுள் டிவி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காம்படிட்டிவான ஒரு ப்ரைஸ் செக்மெண்ட்டில்.
ஒரு இந்தியன் ஹவுஸ் ஹோல்டுக்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸையும் அவங்க இந்த டிவிக்குள்ள பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்கலாமா வேணாமான்னு கேட்டீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வாங்கலாம். இந்த டிவியை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.